வணக்க மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம ரோனன் இருக்கான்ல, பிலியனுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவன் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல என்னென்ன கிளாஸ்லாம் எடுக்க போறான் அப்படின்றத ஆரம்பத்துல ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதுக்காக நம்ம ரோனனும் எக்கச்சக்க கிளாஸை செலக்ட் பண்ணிருப்பான். ஆனா பிரச்சனை என்னன்னா, எல்லா கிளாஸ்லயுமே நம்ம ஆளு பக்காவான ஆளா இருப்பான். அந்த ஒரு காரணத்தினால எல்லா கிளாஸையும் ஃபர்ஸ்ட் நாளே கம்ப்ளீட் பண்ணிடுவான். அவனுக்கு போறதுக்குன்னு எந்த ஒரு கிளாஸுமே இருக்காது. அப்ப நம்ம நாபிரோஸ் அதை வந்து பார்த்துட்டு அவங்களோட பவர்ல ஒரு சின்ன பவரை மட்டும் டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதை பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்ப நம்ம நாபிரோஸ் அவங்களோட கிளாஸ்க்கு கூப்பிடுவாங்க. ஆனா அதுக்கு ஒரு பக்காவான வெப்பனை எடுத்துட்டு வான்னு சொல்லிடுவாங்க. இப்ப அந்த வெப்பனை செய்ய கொடுக்கறதுக்காக நேரா கிராண்ட் கார்படோக்கி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெஸ்டான ஃபோர்ஸ்க்கு போவான். அங்க போய் இருக்கிறதுலே பெஸ்டான மாஸ்டரான எல்டர் டொரோன் கிட்ட அவரோட ஸ்வாடை செய்ய சொல்லிட்டு வந்துருவான். இப்ப அவருமே இந்த ஸ்வாடை இன்னும் 2 வாரத்துல நான் செஞ்சு தந்துடுறேன்னு சொல்லிடுவாரு. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் ஒரு 4-5 நாள் கழிச்சு நமக்கு பில்லியனை தான் காட்டுவாங்க. இங்க நம்ம ரோனன் அவன் பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருப்பான். நம்ம ரோனன் என்ன யோசிப்பான் அப்படின்னா, அந்த பிளாக் ஸ்மித் கிட்ட நம்ம எப்படியோ அந்த ஸ்வாடை செய்ய சொல்லி கொடுத்துட்டோம், அவரும் கண்டிப்பா செஞ்சு தந்துருவாரு. அதே மாதிரி ஆசலுக்கும் மாரியாவுக்கும் அவர் இல்லாம வேற ஒருத்தவங்க செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான வெப்பன்ஸ், அதாவது ஆசலுக்கு ஒரு வெப்பனும் நம்ம மாரியாவுக்கு ஒரு மேஜிக் வாண்டும் அவங்க அவங்களா செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அது கண்டிப்பா எக்ஸ்பென்சிவா தான் இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாருமே பெஸ்டான ஆளுங்க. அப்ப நிறைய காசு கேட்பாங்க. ஆனா எவ்வளவு காசு கேட்டா என்ன, ஏன்னா அதுதான் நம்ம பணம் கிடையாதே அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் எல்லாத்தையும் நம்ம ஸ்கேஃபின் அக்கௌண்ட்ல போட்டுட்டான். அது எல்லாத்தையும் இதுல போட்டுருங்க, இதை யூசிக்கோ அப்படின்னு சொல்லி மொத்தமா கொடுத்துட்டான். அதை தானமா வழங்கிட்டான். அதே மாதிரி நம்ம மாரியாவுக்குமே சந்தோஷம் தான், போது போது காசு தான் நிறைய வருதே அப்படின்னு. ஆனா நம்ம ஆசல் மட்டும் தான் கொஞ்சம் வருத்தப்படும். இருந்தாலும் நம்ம ஸ்கிலஃபினுக்கு இதெல்லாம் தெரிய போறது இல்ல. ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஸ்வாடு செய்யறதுக்கு 2 வாரம் டைம் அவர் எடுத்துக்கிறது தான். சோ இந்த 2 வாரத்துக்கு நம்ம வெயிட் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அதுவும் இல்லாம இப்ப நம்ம ரோனனுக்கு அந்த 2 வாரமே ஃப்ரீ டைம் தான். ஏன்னா அவனால வேற எந்த கிளாஸையுமே அட்டன் பண்ண முடியாது. அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்மளால வெட்டியாவே சுத்திக்கிட்டு இருக்கான். அப்படி நடந்து நடந்து நம்ம ரோனன் கலீலியோன் பில்டிங்க்கு வந்துருவான். ஆக்சுவலா இந்த ஒரு பில்டிங்ல தான் அப்பர் கிளாஸோட ட்ரைனிங் சென்டர் இருக்கு. அப்பர் கிளாஸ்ல இருப்பாங்களா செகண்ட் இயர் தேர்ட் இயர், அவங்க எல்லாருமே இங்க தான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா இன்ஸ்ட்ரக்டர் நாபிரோஸோட கிளாஸும் இங்க தான் இருக்கும். ஒருவேளை போய் செக் அவுட் பண்ணி பாப்போமா அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஏன்னா அவங்க ஒரு புது வெப்பனை எடுத்துட்டு வர சொன்னாங்க. ஆனா இப்போதைக்கு டெம்பரவரியா யூஸ் பண்றதுக்கு ஒரு வெப்பன் இருக்குல்ல, சரி போய் பாப்போமா அப்படின்னு யோசிக்கும் போது அப்ப அந்த நாபிரோஸ் பக்கத்துல வந்து நம்ம ரோனனையை பாத்துக்கிட்டே இருப்பாங்க. நாபிரோஸ் இன்ஸ்ட்ரக்டர் எப்படி இருக்கீங்க? உடனே அவன் காதை பிடிச்சி திருவி, ஏண்டா நான் உன்னை எப்ப வர சொன்னா நீ எப்ப வந்துகிட்டு இருக்க, இவ்வளவு நாளா என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த, கிளாஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும் போது, என்னது கிளாஸ் ஸ்கிப் பண்றேனா, ஆனா ஒரு நிமிஷம் இருங்க இன்ஸ்ட்ரக்டர், அதெல்லாம் கிடையாது, இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு, உன் காரணத்தை தூக்கி குப்பையில போடு, இப்போ ஒழுங்கு மரியாதை என் கூட வா அப்படின்னு சொல்லி அவன் காதை பிடிச்சே தர தரன்னு இழுத்துட்டு போவாங்க. இவன் கத்துற கத்த கேட்டு அந்த பக்கம் யாரோ ஒரு பொண்ணு டக்குனு அது கையில கொண்டு வந்த பேப்பர் எல்லாத்தையும் கீழே போட்டுரும். இன்னொருத்த மேல முட்டி. அதை பார்த்த உடனே பக்கத்துல இருக்கிறவனும், ஏ கண்ணை எங்க வச்சு நடந்துகிட்டு இருக்க, இந்த மாதிரி ஒழுங்கா பேப்பர் கூட எடுத்துட்டு போக தெரியாதான்னு கேட்கும்போது, சாரி சாரி கார்டன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் இப்பவே எல்லா பேப்பரையும் எடுத்துறேன் அப்படின்னு சொல்லும். நான் சீக்கிரமாவே எனக்கு கிளாஸ்க்கு ரெடி ஆகணும், சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அந்த பொண்ணு கிளம்பிடும். இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்பேரிங் ரூமுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க.
இந்த இடத்துல தான் நம்ம நாபிரோஸோட கிளாஸ் நடக்குது. இப்ப நாபிரோஸ் எல்லார்கிட்டையும் நம்ம ரோனன் யார் அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்ணி வாப்பாங்க. ஆக்சுவலா நம்ம ரோனன் யாருன்னு முக்காவாசி பேருக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்ல. சோ அந்த ஒரு காரணத்தினால தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. இப்ப நம்ம ரோனனும் அவன் யாருன்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிடுவான். சுத்தி இருக்கிற பசங்க எல்லாருமே என்னது ஒரு ஃபர்ஸ்ட் இயர் பையன் தானே, இந்த ஃபர்ஸ்ட் இயர் பையன் தானே அங்க பிரச்சனை பண்ணா, அவன் இங்க வந்துட்டானா, ஒருவேளை கிரேட்ஸை ஸ்கிப் பண்ணி வந்துட்டானோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவனுங்க எல்லாரும் பேசுறது நம்ம ரோனனுக்கு நல்லாவே கேட்கும். இதுல ஒரு சில பேர் நம்ம ரோனன் வந்ததுக்கு கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் போட்டியா நினைப்பாங்க. அதாவது ஸ்கேஃபின் மாதிரியான ஆட்கள் அவங்களும் இங்கதான் இருப்பாங்க. இப்ப இது எல்லாமே நல்லா தான் போகுது, ஃபன்னா தான் இருக்க போது நம்ம ரோனன் நினைக்கும் போது பின்னாடி இருந்து கதவை திறந்து ஒருத்தவங்க வருவாங்க. நான் லேட்டா வந்துட்டேனா இன்ஸ்ட்ரக்டர் அப்படின்னு கேட்டுக்கிட்டே. இப்ப இந்த வாய்ஸ் நம்ம ரோனன் எங்கேயோ கேட்டிருப்பான். உடனே அவங்கள திரும்பி பார்ப்பான். அப்ப அவங்களும் நேரா போயிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்டர் கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. நான் லேட்டா வந்துட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இப்ப புதுசா ஒரு பையன் வந்திருக்கான், அவன் கிட்ட நீ யாருன்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோ, ஏன்னா டிஏவோட பேர் என்னன்றது அவனுக்கும் தெரியணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இந்த பொண்ணு தான் டிஏ, டீச்சரோட அசிஸ்டன்ட். டீச்சருக்காக எல்லா வேலையும் சின்ன சின்ன வேலை எல்லாம் பாக்குறது. இப்ப இவங்களும் நம்ம ரோனன் திரும்பி பார்த்து, நான் செகண்ட் இயர் மார்ஷியல் ஆர்ட்ஸ் மேஜர்ல இருக்கேன், என்ன வந்து இந்த கிளாஸோட டிஏவா இருக்கேன், என்னோட பேரு அடேஷான் அப்படின்னு சொல்லி அறிமுகமாக்கி தருவாங்க. அப்ப அவங்கள பார்த்ததும் நம்ம ரோனனுக்கு என்ன சொல்றதுனே தெரியாது. அவன் ஒரு மாதிரி பேந்த பேந்த அங்கேயே முழிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த அடேஷான் அக்கலூஷியா இப்ப இவங்களோட புத்திசாலித்தனத்துக்காகவும் இவங்களோட ஸ்கில்காகவுமே இவங்க கிராண்ட் கமாண்டர் போஸ்ட் அடைஞ்சவங்க. அதுவும் இல்லாம இவங்க பேட்டில் ஃபீல்ட்ல ரொம்ப கூலான ஒரு ஹெட்டை மெயின்டைன் பண்றவங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே எக்கச்சக்க பேட்டில் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒருத்தவங்க. இவங்களை எல்லாருமே அயன் லேடி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு கீழே வேலை பார்க்கறவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இந்த அடேஷான் இருக்காங்களே அவங்க உடம்புல ஓடுறது ரத்தம் கிடையாது, இரும்பு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இரும்பு மாதிரி சிரிக்கவும் மாட்டாங்க, எக்ஸ்பிரஷனும் காட்ட மாட்டாங்க, எப்பயுமே ஒரு கோபமான முகத்தோடயே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் அடேஷான் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. நம்ம ரோனனுமே அந்த மாதிரி தான் பார்த்திருப்பான். ஆனா அந்த மாதிரி இருந்த ஒரு ஆளு இப்படி ஒரு எக்ஸ்பிரஷனை வைப்பாங்க அப்படின்றத நம்ம ரோனனே எதிர்பார்த்திருக்க மாட்டான். ஏன்னா அவங்க ரொம்ப சிரிச்சுக்கிட்டே ஒரு நார்மலான எக்ஸ்பிரஷனோட இருப்பாங்க. இப்ப நம்ம ரோனன் ரெக்ரஸ் ஆன காரணத்தினால அவங்களுக்கு ரெக்ரஸ் ஆன எந்த ஒரு மெமரிஸுமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவங்க தானே ரெக்ரஸ் ஆனாங்க. ஆனா இந்த தடவை நம்ம ரோனன் ரெக்ரஸ் ஆயிட்டான். அதுவும் இல்லாம இப்ப இது கிராண்ட் கமாண்டர் மாதிரியே தெரியல, அவங்க நார்மலா இருக்கிற மாதிரி இல்ல. அப்ப இதுதான் கிராண்ட் கமாண்டரோட ஒரிஜினல் செல்ஃபா இருக்கணும். அதுவும் இல்லாம அவங்க கடைசியா சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒண்ணு கேட்டாங்களே, அந்த மொத்த உலகமும் அழியறதுக்கு முன்னாடி, நான் எந்த தப்பும் பண்ணாம என்ன டெய்லரா மட்டும் மாறிட சொல்றியான்னு, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இது எல்லாத்தையும் பத்தி அவங்கள்ட்ட போய் பேசணும் தான். ஆனா பேசுறதுக்கு நம்ம ரோனனுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அதையும் தாண்டி இன்னொரு ஒரு பெரிய இஷ்யூவும் இருக்கும். அது என்ன அப்படின்னா, தொடர்ந்து ரொம்ப நேரமா எல்லாரும் இந்த டிஏவை தான் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இங்க வந்து பாரு, இது என்னாச்சு இது என்னாச்சு அப்படின்னு அவங்களும் எல்லா பக்கமும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு பிஸியா இருக்கிற ஒரு ஆளு. டிஏனா இவ்வளவு எடுபடி வேலையும் பார்க்கணுமா என்ன, கிட்டத்தட்ட இவங்க சின்ன சின்ன வேலை எல்லாத்தையுமே பாக்குறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இதை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது நம்ம ரோனன்ட்ட டியூவல் கேட்கறதுக்காக ஒருத்தன் பின்னாடி இருந்து வருவான். அவன் உடனே நம்ம ரோனனை பார்த்து என் கூட சண்டை போட வரியான்னு கேட்பான். என்னது டியூவலா? ஆமா யார் நீ அப்படின்னு நம்ம ரோனன் கேட்கும் போது, ஓ நான் யாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கல, என்னோட பேரு கார்டன் ஓன், நான் தேர்ட் இயர் படிக்கிற ஒரு ஆளு, உன் கூட ஒரு சின்ன ஃப்ரெண்ட்லியான டியூவல் போடலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ரோனனும் வேணாம் தான் மறுக்க போவான். அப்போ உடனே அவன் என்ன சொல்லுவானா, அட ஆமா நான் ஸ்பீரை எடுத்துட்டு வர மறந்துட்டேன் பாரு, ஏ லூசர் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்னோட பிராக்டிஸ் ஸ்பீரை எடுத்துட்டு வான்னு நம்ம அடேஷானை பார்த்து சொல்லுவாங்க. நம்ம அடேஷானும் இரு இரு கார்டன் நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு போவாங்க. என்னது லூசரா, இந்த பையன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம ரோனனுக்கு அப்படியே வெறி ஏறிக்கிட்டு இருக்கும். அவன் ரொம்ப கோவத்தோட உச்சிக்கே போயிருவான். ஏன்னா கிராண்ட் கமாண்டரை பார்த்து இந்த மாதிரிலாம் சொல்றதா அப்படின்னு. அப்ப அந்த அடேஷான் ஒரு ஸ்பேர் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. ஏ லூசு, நான் பெரிய ஸ்பேர் யூஸ் பண்ண மாட்டேன், சின்ன ஸ்பேருக்கு மாறிட்டேன்றது உனக்கு தெரியாது, நீ அதை கூட கவனிக்க மாட்டியான்னு கேட்கும்போது, சாரி கார்டன், நான் தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன், நான் வேணா மறுபடியும் போய் எடுத்துட்டு வரவா? என்ன என்னையே எதிர்த்து பேசுறியா? என்னோட டைம் எங்க என்ன வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா? உன்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் இந்த கிளாஸ்க்கே வந்திருக்க கூடாது. ஆனா நீ ஏதோ அந்த டீச்சர் கிட்ட கெஞ்சினதுனால மட்டும்தான் இந்த கிளாஸ்லயே இருக்க, உனக்கெல்லாம் இங்க இருக்கிறதுக்கான தகுதியே கிடையாது. நீ அப்படி இருக்கிறப்ப உன்னோட வேலையை உன்னால ஒழுங்கா பார்க்க முடியலன்னா நீ எல்லாம் எடுபிடிக்க கூட லாய்க்கு கிடையாதுன்னு சொல்லி அந்த ஸ்பியரை வச்சு அவங்களோட தலையில போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துல நம்ம ரோனனால பொறுக்கவே முடியாது. நேரா அந்த ஸ்பியரை போய் பிடிச்சிருவான். சீனியர் வாங்க அதை செய்வோம் அப்படின்னு சொல்லுவான். என்னது, என்ன ரோனன் என்ன பண்ற அப்படின்னு கேட்கும்போது, அதான் நீ கேட்டியேடா அந்த டியூவல், வா சண்டை போடுவோம், அப்படி இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, லூசர் அப்படின்னு சொல்லுவான். அப்போ உடனே அந்த கார்டன் சொல்லுவான், இது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு ரோனன், இப்ப நீ எதுக்காக என் மேல கோவப்படுற? இரு, அதுக்காகவா? அந்த லூசருக்காகவா? அந்த லூசரை முதல்ல உனக்கு யாருன்னு தெரியுமா? ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் காமனர்ஸ்ன்றதுனால ஒன்னா சேர்ந்துட்டீங்களோ, ஏனோ எனத்தோட சேருதா அப்படின்னு சொல்லி கேட்பான். அது கேட்ட உடனே ரோனன், டேய் வாயை மூடிட்டு ஒழுங்கு மரியாதையை அடி வாங்கு, ஏன்னா அடுத்து உனக்கு அடி மட்டும் தான் விழுக போகுதுன்னு சொல்லி டக்குனு தன்னோட அந்த உட்டன் ஸ்வாட் எடுத்து அவனோட ஸ்பியர்லயே அடி அடிப்பான். அடிச்ச உடனே அந்த அடியை வாங்கிட்டு அவன் ரொம்ப தூரம் பின்னாடி போயிருவான். அப்போ உடனே நம்ம ரோனன் சொல்லுவான், என்ன நீ ஏதோ புலம்பிக்கிட்டே இருந்தியே, சின்ன ஸ்பியர் வேணும் சின்ன ஸ்பியர் வேணும், அதுக்காக தான் உனக்காக அதை சேஞ்ச் பண்ணிட்டேன், என்ன இது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா நம்ம ரோனன் அடிச்ச அடியில அந்த ஸ்பியர் ரெண்டா உடஞ்சிருக்கும். அவன் கரெக்டா ஸ்பியரை ரெண்டா உடைச்சு அவன் கையில கொடுத்துருப்பான். இப்ப அவன் உடனே இவன் என்கிட்டே பிரச்சனைக்கு வரானா, நீ யார்கிட்ட பிரச்சனை வரானா அப்படின்றது உனக்கே தரலடா அப்படின்னு சொல்லி தன்னோட மானாவை எடுத்துக்கிட்டு நம்ம ரோனனை அட்டாக் பண்றதுக்காக வருவான். இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இனிமேலும் நீ நல்லா இருப்பன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனை அட்டாக் பண்றதுக்காக வரும்போது நம்ம ரோனன் கரெக்டா அவன் பக்கத்துல வர வரைக்கும் வெயிட் பண்ணி அவனோட ஸ்வாட் எடுத்து அந்த ஸ்பியரை பீஸ் பீஸா வெட்டிட்டு, நான் நல்லா தான் இருப்பேன், ஆனா நீ இருக்க மாட்ட, ஏன்னா நீ அடி மட்டும்தான் வாங்க போறேன்னு சொல்லி கரெக்டா அவனை அந்த ஸ்வாடை வச்சு அடுத்தடுத்து அடிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் அடிக்க அடிக்க அவனோட எலும்பு எல்லாம் உடைய ஆரம்பிச்சிரும். ரொம்ப மோசமான நிலைமைக்கு அந்த கார்டன் போக ஆரம்பிச்சிருவான். கடைசியில அவனோட மூஞ்சியில ஒரு அடி அடிச்ச உடனே அவன் மயக்கம் போட்டு அப்படியே கீழே விழுந்துருவான். அதுக்கு மேலே அவனால தாங்கிக்க முடியாது. அப்புறம் ரோனன் சொல்லுவான், அகாடமியில சண்டை போடுறோம்னு நினைச்சு சந்தோஷப்படு, ஏன்னா நான் மட்டும் உன்னை வெளில பாத்திருந்தேன், நீ கண்டிப்பா இன்னியாரத்துக்கு செத்திருப்ப அப்படின்னு. இதை பார்த்தோன்னே சுத்தி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். என்னது கார்டனே தோத்து போயிட்டானா, தேர்ட் இயர்ஸ்லயே ஓரளவு ஸ்ட்ராங்கான ஆளாச்சே, அவனையும் இந்த ரோனன் தோக்கடிச்சானா அப்படின்னு. அப்போ உடனே நம்ம ரோனன் அடுத்து இந்த டவல் ஏதோ டவல் பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தானே, யார் அந்த பக்கி அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆக்சுவலா அது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு உடனே நானா என்னைய கூப்பிடுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த டவல் ஒருவேளை ஸ்மெல்லா இருந்துச்சுன்னா நீயே வாஷ் பண்ண வேண்டியதானே, மத்தவங்கள்ட்ட ஏன் சொல்ற, என்ன அந்த அசிஸ்டன்ட் இன்ஸ்ட்ரக்டர் உன்னோட எடுபடின்னு நினைச்சியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த பொண்ணு ரொம்ப பயந்து போயிடும். நான் எதுவும் பண்ணல நான் எதுவும் பண்ணல அப்படின்னு அலற ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த நேரத்துல அதோட மூக்க உடைக்க போறேன் நம்ம ரோனன் திரும்பி அதையும் அடிக்கிறதுக்காக போவான். ஆனா அடேஷான் குறுக்க வந்து, ரோனன் இரு, நீ இதெல்லாம் எதுக்காக பண்றன்றது எனக்கு புரியல, ஆனா நான் நல்லா தான் இருக்கேன், அதனால இதோட இதெல்லாம் நிறுத்திக்கோ அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்ப நம்ம ரோனன் சொல்லுவான், விலகுங்க அசிஸ்டன்ட் இன்ஸ்ட்ரக்டர், நான் மத்த எதை வேணாலும் பொறுத்துக்கிருவேன், ஆனா உங்களை எவனாவது அவமானப்படுத்தினானா அதை நான் பொறுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அதுவும் இந்த எம்பையர்ல யாருமே உங்களை அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இந்த மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டிய ஆளே இவங்க கிடையாது, இவங்க கிராண்ட் கமாண்டர் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். திரும்பியும் அந்த பொண்ணோட மூக்க உடைக்கலாம் நம்ம ரோனன் முன்னாடி போகும்போது அப்ப நாபிரோஸ் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. ரோனன் அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நாபிரோஸ் சொன்ன உடனே நம்ம ரோனனால அசையவே முடியாது, அங்க அப்படியே நிப்பான். அப்ப நாபிரோஸ் சொல்லுவாங்க, ரோனன் நீ இதுக்கு முன்னாடி போட்ட சண்டையை பத்தி நான் எதுவும் கேட்கல, ஏன்னா அந்த மாதிரியான சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுல வாய்ப்பு இருக்குதான். ஆனா இதுக்கு மேலேயும் இந்த பிரச்சனையை நீ பெருசா ஆக்கணும்னு நினைச்ச அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்ட உடனே நம்ம ரோனன் அப்படியே நிப்பான். ஆக்சுவலா இதுதான் ஸ்வாட் செயின்ட் நாபிரோஸ். நாபிரோஸோட ஆரா இது. அந்த ஆராவை நம்ம ரோனனால நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். ஆக்சுவலா நம்ம ரோனனால மானாவை தான் பார்க்க முடியாதே தவிர ஆராவை பார்க்க முடியும். ஆராவும் மானாவும் டிஃபரெண்ட் அப்படின்ற காரணத்தினாலதான் நம்ம ரோனனால ஆராவை பார்க்க முடியுது. இப்ப நம்ம நாபிரோஸ் மறுபடியும் சொல்லுவாங்க, ரோனன் நீ இதுக்கு மேலேயும் பண்ண போறதை நம்ம ஸ்பாரன் எடுத்துக்க முடியாது. இந்த கிளாஸோட இன்ஸ்ட்ரக்டர் அப்படின்ற முறையில நான் சொல்றேன், இதுக்கு மேலேயும் எந்த தப்பும் பண்ணாம இத்தோட நிறுத்திக்கோ, இப்படியே இங்க இருந்து போயிரு அப்படின்னு. இப்ப இதை கேட்ட உடனே நம்ம ரோனன் சொல்லுவான், அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே உங்க டிஏவை என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னு, உங்க டிஏவுக்கு என்னெல்லாம் தப்பு நடக்குது அப்படின்னு, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே அமைதியா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அது எனக்கும் என்னோட டிஏவுக்கும் இருக்கிற பிரச்சனை, அதுல நீ மூக்க நுழைக்காத அப்படின்பாங்க. இத்தோட எல்லாத்தையும் நிறுத்திக்கோ ரோனன், இதுதான் உன்னோட லாஸ்ட் வார்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே நம்ம ரோனனுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட ஆரா கொஞ்சம் டாமினேட்டிங்கான ஒண்ணு. ஆனாலும் நம்ம ரோனன் விட்டு தர மாட்டான். நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, நீங்க ஸ்வாட் சயின்ட் இன்ஸ்ட்ரக்டர் யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, ஆனா என்னோட பதில் ஒண்ணுதான், நான் விலக மாட்டேன், யாரா இருந்தாலும் எதிர்த்து நிக்கதான் செய்வேன் அப்படின்னு சொல்லுவான். அது கேட்ட உடனே இதுக்கு மேல என்னால முடியாது, கிரீவிங் ஸ்டேக் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆரா அட்டாக் அவன் மேல கொடுப்பாங்க. அந்த அட்டாக் நம்ம ரோனன் மேல டைரக்டாவே வந்து படும். ஆக்சுவலா நம்ம ரோனன் இதுக்கு முன்னாடி அவங்க கிராண்ட் கமாண்டர் கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி கேட்டிருப்பான். எல்லாருமே கிராண்ட் கமாண்டர் அந்த பொசிஷனை வேணா வேணாம்னு சொல்லிட்டாங்க, ஆனா நீங்க மட்டும் ஏன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு. அப்ப அவங்க சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பா ஒரு நாள் அது உனக்கு புரிய வரும், ஏன்னா ஒரு சில விஷயங்களை நீ மத்தவங்கள்ட்ட ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அது கண்டிப்பா உன்னோட விதி, அது உன்னோட டெஸ்டினி, அதை நீ தான் எடுத்துக்கிட்டு ஆகணும் அப்படின்னு. இப்ப அப்படிதான் அவங்க ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க அப்படி என்ன யோசிக்கிறாங்க, அவங்க ஏன் அதை பண்ணணும், அப்படி அவங்களோட டெஸ்டினி என்னவாதான் இருக்கும், ஏன் எந்த மாதிரியான ஒரு விஷயத்த அவங்களோட ஷோல்டர்ஸ்ல அவங்க கேரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு நிறைய கேள்விகள் இருந்திருக்கும். ஆனா அது எதையுமே அவங்கள்ட்ட கேட்டிருக்கவே முடியாது. அதுவும் இல்லாம நிறைய சமயத்துல நம்ம ரோனனை அவங்க தான் வந்து காப்பாத்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ரோனனுக்கு அவங்க மேல ஒரு தனி அன்பு, அவ்வளவுதான். இப்ப நம்ம ரோனன் கிட்ட அவங்க கடைசியா கேட்டுக்கிட்டது என்ன தெரியுமா, இந்த அந்த ரிக்ரெஷன் பில்ல கொடுத்த உடனே ரோனன் இது என்னோட சுமை, என்னோட சுமையை நான் உன்கிட்ட இறக்கி வச்சுட்டேன், அந்த ஒரு காரணத்தினால திரும்பி அடுத்த லைஃப்ல என்னைய பார்க்கும்போது என்னை மன்னிக்கவே மன்னிக்காத அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இறந்து போயிருக்காங்க. இப்ப அது கேட்ட உடனே நம்ம ரோனன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்காருவான். ஆக்சுவலா கனவுல இருந்திருப்பான் போல. அவன் எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே அவன் பக்கத்துல ரோனன் எதுவும் கெட்ட கனவு கண்டியா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்துல மூஞ்சியை கொண்டு வருவாங்க அந்த அடேஷா நக்கலுஷியா. அப்போடே நம்ம அடேஷான்னு கேட்பாங்க, ரோனன் நீ ஏதோ பேசிக்கிட்டு இருந்தியே என்னது அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல அப்படின்னு நம்ம ரோனன் சொன்னதும், ஆமா இது என்ன இன்ஃபர்மரியா அப்படின்னு நம்ம ரோனன் கேட்பான். ஆமா ரோனன், இன்ஸ்ட்ரக்டர் தான் இங்க கூட்டிட்டு வர சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் உன்கிட்ட சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, நீ தான் ரொம்ப தைரியசாலியாச்சு, அந்த தைரியசாலிய சப்ளிமெண்டரி கிளாஸ் வந்து அட்டன் பண்ண சொல்லு, அவனோட தைரியத்தை நான் ஃபிக்ஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இதே அவங்க சொன்னாங்க ரோனன் அப்படின்னு சொன்னதும் நம்ம ரோனன் அச்சோ தெரியாம நம்ம வம்புல போய் மாட்டிக்கிட்டோமோ, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேனோ, இப்ப அந்த அம்மா என்னை கொன்றுமே, பேசாம திரும்பி மயக்கம் போட்டு விழுந்துடலாமான்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம அடேஷான் கேட்பாங்க, ரோனன் நீ எனக்காக தான் இங்க கோவப்பட்டியா அப்படின்னு. அதை கேட்டவொடனே நம்ம ரோனன், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் ஒரு ஜென்டில்மேன் you know, அதனால ஹியூமானிட்டி ஒரு பேசிக்கான ஹியூமானிட்டி கூட இல்லாம அவங்க நடந்துக்கிறாங்களே அப்படின்றதுக்காக தான் நான் கோவப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்டவொடனே அந்த அடேஷானோ, ரோனன் உனக்கு பொய் சொல்லவே வரல, நீ பொய் சொல்றதெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. கார்டன் மட்டும் கிடையாது, மத்தவங்களும் சரி, மத்தவங்க எல்லாரையும் நீ ரொம்பலாம் அவங்க மேலாம் கோவப்படாத, ஏன்னா அவங்க எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதை கேட்டது நம்ம ரோனன் கோவப்பட்டு, என்னது இதை பத்தியா இப்ப நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு டிஏவா உங்களோட வேலையை மட்டும் தான் பாத்தீங்க, ஆனா அது புரிஞ்சுக்காம அவனுங்க சம்மந்தமே இல்லாம உங்கள்ட்ட ஓவரா பேசுறானுங்க, ஓவரா நடந்துக்கிறானுங்க. அதுவும் இல்லாம முதல்ல நீங்க எதுக்கு டிஏவா இருக்கீங்க, எதுக்கு இதெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஏதோ போனா போதுன்னு விட்டுட்டீங்கன்னு கூட வச்சுக்கலாம், அந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி அவங்களும் அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டானுங்க. ஆனா இவ்வளவும் நடக்குது, இதை பார்த்துட்டு அந்த இன்ஸ்ட்ரக்டர் ஒண்ணுமே பண்ணாம இருக்காங்க, அதை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா, முதல்ல உங்களுக்கு கோவம் வரலையா சீனியர் அப்படின்னு சொல்லி கேட்பான். அதை கேட்ட உடனே அடேஷான், ரோனன் நீ ஒருவேளை அந்த இன்ஸ்ட்ரக்டர் பத்தி பேசுறேன்னா நீ தப்பா புரிஞ்சுக்காத, அவங்கள அந்த மாதிரி பண்ண சொன்னதே நான் தான் அவங்கள்ட்ட அந்த மாதிரிலாம் நடந்துக்க சொல்லி கேட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனது நீங்களா, எனக்கு புரியல ஏன்னு கேட்கும்போது, ஆக்சுவலா ரோனன் எனக்கு ப்ரிஃபரன்ஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நார்மலா இந்த கிளாஸ் என்னால் அட்டனே பண்ண முடியாது, ஏன்னா நான் ஒரு ஸ்வாட் எக்ஸ்பர்ட் கிடையாது. ஒரு ஸ்வாட் எக்ஸ்பர்ட்டா இருந்தா மட்டும்தான் இன்ஸ்ட்ரக்டர் நாபிரஸோட கிளாஸ் அட்டன் பண்ண முடியும். அதுவும் இல்லாம தேர்ட் இயர் போக வேண்டிய ஆளு ஃபெயில் ஆன காரணத்தினால இன்னும் செகண்ட் இயர்ல இருக்கேன், இப்பதான் நான் மானாவே கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கேட்டது நம்ம ரோனனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். என்னது, அந்த கிராண்ட் கமாண்டர் இப்பதான் மானாவை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிறாங்களா, அந்த மாதிரி ஆறா இருந்த ஒரு ஆளு இவ்வளவு ஒரு வீக்கான ஸ்டேட்ல இருந்திருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அடேஷான் சொல்லுவாங்க, அந்த ஒரு காரணத்தினாலதான் நான் இன்ஸ்ட்ரக்டர்ட்ட தனியா போய் கேட்டுக்கிட்டேன், என்ன ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாலும் சரி, என்ன எப்படி நடத்தினாலும் சரி, நீங்க எதையுமே கண்டுக்காதீங்க, நீங்க எதையும் கண்டுக்காத மாதிரி அப்படியே இருந்துங்க அப்படின்னு. அவங்க என்னை டிஏவா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ப்ரிஃபரன்ஷியல் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குற காரணத்தினால நான் இன்னமும் அவங்களுக்கு பாரத்தை கொடுக்க கூடாதுல, அதனாலதான் யார் என்னை என்ன சொன்னாலும் சரி நான் அது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டேன். அதுவும் இல்லாம ரோனன் நீ என்னை அப்படிதான் பாக்குற, ஆனா என்னால எல்லாமே தாங்கிக்க முடியும். ஆனா இன்னைக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு உண்மையிலே ரொம்ப நன்றி ரோனன், ஏன்னா நான் எல்லாத்தையுமே தாங்கிக்க முடியும்னு தான் யோசிச்சேன், ஆனா இன்னைக்கு அவன் அடிச்சது லைட்டா எனக்கு தலையில வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, நீ கரெக்டா வந்து காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ரோனன் கேட்பான், இப்ப இது எல்லாத்தையும் நீங்க தாங்கிக்கிறதுக்கான காரணம் ஒரு கிராண்ட் கமாண்டரா மாறணுமா அப்படின்னு. ஓ நீ கண்டுபிடிச்சிட்டியா ரோனன், அப்படியா தெரிஞ்சிச்சு, நானே காட்டி கொடுத்துட்டேனா என்ன? ஆக்சுவலா நான் இன்னும் நிறைய விஷயம் எனக்கு இன்னும் வரவே இல்லைதான், நான் நிறைய விஷயத்துல கொஞ்சம் வீக்கா தான் இருக்கேன், ஆனா என்னால கண்டிப்பா ஒரு கிராண்ட் கமாண்டரா மாற முடியும், அதுதான் என்னோட ட்ரீம் ரோனன், இந்த எம்பையரோட கிராண்ட் கமாண்டரா மாறுறது. அது வந்து ஆக்சுவலா நான் இன்னும் ஸ்வாட் எக்ஸ்பர்ட்டா கூட மாறல, அதனால நீ இந்த மாதிரிலாம் ஒரு கனவு வச்சிருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கலாம், ஆனா நான் விட்டு தர மாட்டேன் ரோனன். நான் இந்த மாதிரி இருந்தாலும் கூட என்னோட மிலிட்டரி சயின்ஸ்லயும் ஸ்ட்ராட்டஜிலையும் நான் ரொம்ப ரொம்ப கான்பிடண்டா இருக்கேன். அதே மாதிரி நான் டெய்லி என்னோட ஹார்ட் ஒர்க்கை போடுறேன், நான் கண்டிப்பா கிராண்ட் கமாண்டரா மாறியே தீருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் போதே, ஆமா ரோனன் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அடுத்த கிளாஸ் ஆரம்பிச்சிடும், சரி நான் கிளம்புறேன், நீ ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பி வா அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. நம்ம ரோனனும் என்னை பாத்துக்கிட்டதுக்காக நன்றி சொன்ன உடனே அவங்களும் சரி பரவாயில்ல ரோனன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவாங்க. இப்ப நம்ம ரோனன் அவனுக்கு ஒரு மாதிரி நிறைய தாட்ஸ் அவனோட மண்டைக்குள்ள ஓட ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா கடைசியா நம்ம அடேஷன் என்ன கேட்டுக்கிட்டாங்க, என்ன எந்த விதமான முட்டாள்தனமான காரியத்தையும் பண்ண விடாம என்ன ஒரு டெய்லரா மாற சொல்றியா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற அடேஷான் இவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை போடுறாங்க, அவங்க கிராண்ட் கமாண்டரா மாறணும்ன்றது அவங்களோட பேஷனா இருக்கு. இப்படி இருக்கிறவங்கள்ட்ட போய் நீங்க எதையும் பண்ணாதீங்க, இது எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாது, நீங்க போய் ஒரு டெய்லரா மாறுங்கன்னு சொல்ல முடியுமா என்ன? நம்ம ரோனனுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அன்னைக்கான வீக்கெண்ட்ல அந்த கிராண்ட் கார்படோக்கியோட என்ட்ரன்ஸ் தான் காட்டுவாங்க. இங்க நம்ம ரோனன், மாரியா, ஆசல் இவங்க 3 பேருமே வந்திருப்பாங்க. ஆனா அவங்கள வர சொன்னதை சொல்லிட்டு அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. என்னடா இங்க யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஆக்சுவலா நேத்து நைட்டு அத்த ராத்திரியில இவனுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அந்த எல்டர் டோரன் இருக்கார்ல, தம்பி உன்னோட ஸ்வாட் கம்ப்ளீட் ஆயிடுச்சுப்பா, வந்து வாங்கிக்கோப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரா. அவரு அதுக்கு ஒரு பக்கம் பக்கமா டயலாக் வேற எழுதி அமைச்சிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ரோனன் கிளம்பி வந்திருக்கான். ஆனா இங்க வந்து பார்த்தா இங்க யாருமே இல்ல. ஏண்டா இவ்வளவு கேவலமான கஸ்டமர் சர்வீஸ் ஆட வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கத்திக்கிட்டே இருப்பான். ஆக்சுவலா அடேஷான் கூட அப்படி ஒரு விஷயம் நடந்ததுல இருந்தே நம்ம ரோனன் ஒரு மாதிரி சென்சிட்டிவா தான் சுத்திக்கிட்டே இருப்பான். அவனுக்கு ஒரு மாதிரி கோவம் இருந்துகிட்டே இருக்கும், என்ன பண்றதுன்னு தெரியாம. இப்ப அந்த கோவத்தை தான் இங்கெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம ரோனன் இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது, வாங்க நம்மளே உள்ள போலாம் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ரோனன் நம்மளால உள்ள போக முடியுமா, ஏப்பா அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ண வேணாமான்னு கேட்கும் போது அதெல்லாம் வெயிட் பண்ண தேவையில்ல, அவங்க தானே கூப்பிட்டாங்க, அப்ப வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த லிப்டுக்குள்ள ஏறி ஏறி அவனே எலிவேட்டர் ஆன் பண்ணி உள்ள போயிருவான். இப்போ உடனே நம்ம ரோனன் யோசிப்பான், அந்த ஆளு என்னை வர சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாரா, கஸ்டமர் சர்வீஸ்னா அவருக்கு என்னன்னே தெரியல, நான் கண்டிப்பா போய் அவர்கிட்ட காட்ட தான் போறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் நம்ம ரோனன், மாரியா, ஆசல் 3 பேருமே ஒரு விஷயத்தை கவனிப்பாங்க. கிராண்ட் கார்படோக்கி மொத்தமா கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். எல்லா பக்கமும் பில்டிங்ஸ் எல்லாம் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். நிறைய பேர் ஏற்கனவே மயக்கத்துல கிடப்பாங்க, நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க. அதுவும் இல்லாம ஒரு பெரிய ராக் ஜெயிண்ட் அங்க இருக்கிற டுவார்ஃப்ஸ் எல்லாத்தையும் துரத்த ஆரம்பிச்சிரும். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே இவங்களுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். இங்க என்னாச்சு, இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. யாருக்குமே ஒண்ணுமே புரியாது. அப்போ உடனே ஆசலும் கேட்பான், ரோனன் இப்ப எப்படி நம்ம அவங்கள போய் காப்பாத்துறது, இவங்க யாருக்காவது நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்ல, என்ன பண்றது என்ன பண்றதுன்னு கேட்கும்போது வேற என்ன பண்ண போறோம், நம்ம போய் தான் காப்பாத்த போறோம், நம்ம அங்க போய் டைரக்டாவே காப்பாத்திடுவோம்னு சொல்லிட்டு டக்குன்னு ஆசல ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டு, ஏ மாரியா உன்னால முடிஞ்ச அளவுக்கு யாரெல்லாம் கூப்பிட முடியுமோ எல்லாரையும் ஹெல்ப்புக்கு கூட்டிட்டு வா, பேக்கப் உடனே வர சொல்லுன்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் டைரக்டா குதிச்சிருவான். குதிச்சதுக்கு அப்புறம் ஆசல் இப்போ உன்னோட டெலிகைனசிஸ் மேஜிக்கை யூஸ் பண்றா அப்படின்னு சொல்லுவான். அட பாவி, குதிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்ல மாட்டியாடா, குதிச்சதுக்கு அப்புறம் சொல்றானேன்னு சொல்லி நம்ம ஆசலும் வேற வழியே இல்லாம டெலிகைனசிஸ் மேஜிக்கை யூஸ் பண்ணி எப்படியோ இவங்களை இறக்கிரும். இப்ப இன்னொரு பக்கம் அந்த டுவார்ஃப்ஸ் ஓடி வந்துகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள அந்த ராக் ஜெயிண்ட் ஒரு இடத்துல கார்னர் பண்ணிரும். அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவுதான், எங்களோட நிலைமை முடிஞ்சிருச்சு, நாங்க சாக போறோம்னு நினைக்கும் போது கரெக்டா அந்த ராக் ஜெயிண்ட மேல இருந்து கீழே வெட்டிக்கிட்டே ஒருத்தன் வந்து இறங்குவா. நம்ம ரோனன். நான் ரொம்ப நாளா ரொம்ப எரிச்சலோடு சுத்திக்கிட்டே இருந்தேன், எனக்கு நிறைய தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் அப்படியே இருந்துச்சு. இப்ப அது எல்லாத்தையும் ரிலீஸ் பண்றதுக்கு கரெக்டா நீங்க வந்துட்டீங்க, பர்ஃபெக்டான டைமிங்ல வந்திருக்கீங்க. இப்ப நம்ம ரோனன் இதுங்க எல்லாத்தையும் எப்படி காலி பண்ண போறான், அதே மாதிரி இது எல்லாத்தையும் பிளான் பண்ணது கண்டிப்பா அந்த கீழே இருக்கிற அந்த ரெண்டு பேரா தான் இருப்பானுங்க. ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம்ல, கீழே ஒரு ரெண்டு பேர் சுத்திக்கிட்டு இருக்கானுங்கல்ல, இதுக்கும் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறவனுங்க, அவனுங்க ரெண்டு பேரையும் நம்ம ரோனன் எப்படி சமாளிக்க போறான்? இப்ப அவனுங்களுக்கும் ஹைடேவுக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்றது நம்ம ரோனனுக்கு தெரிய வந்துச்சுன்னா நம்ம ரோனன் இது எல்லாத்தையும் எப்படி எடுத்துக்க போறான், நம்ம ரோனன் இது எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க போறான்றதை நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். அதுவும் இல்லாம எனக்கு கொஞ்சம் த்ரோட் பெயினா இருக்கு மக்களே, அந்த ஒரு காரணத்தினாலதான் இதை கொஞ்சம் சின்னதா பேசுறேன். போக போக நான் கண்டிப்பா பெருசா பேசுறேன். ஒரு 2-3 நாள் டைம் கொடுங்க. சோ இதோட இந்த சாப்டர்ஸை முடிச்சுக்கிடுவோம். அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.